ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்களுக்காக ஒரு கதை சொல்ல போகிறேன். இந்த கதையோட ஹெட்டிங் காட்டு. ஒரு ஊரில் ஒரு காட்டு சுற்றிக்கிட்டே இருந்துச்சாம். அப்போதைக்கு அந்த காட்டுக்கு ரொம்ப நாளாக ஒரு டவுட்டாம், நம்ம இருந்தாதான் மற்றவங்களும் இருக்கிறாங்க, அப்போ நம்ம இல்லைன்னா மற்றவங்க என்ன பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு வேற ஊருக்கு போச்சாம். இந்த ஊரு காற்றே இல்லாமல் யாருமே மூச்சு விடாம இறந்துக்கிட்டே இருந்தாங்களா. ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு நாளைக்கு இறந்துக்கிட்டே இருந்தாங்களாம். அப்போதைக்கு அந்த காட்டு அதெல்லாம் பார்த்துட்டு நம்ம ஊருக்கே போயிடுவோம்னு சொல்லிட்டு போச்சான். அங்கே போய் பார்த்தா மிச்சம் நாலே நாலு பேர் தான் உயிரோட இருந்தாங்க. அப்போது கூட அந்த நாலு பேர் இறக்குற போகிற நேரத்தில் தான் அந்த காற்று வந்தனால அவங்க வந்தாங்க. காற்றுக்கு இப்போதான் தெரியுதாம், நம்ம அந்த ஊருக்கு போனனால இப்படிலாம் ப ஆயிட்டாங்களே அப்படின்னு. அப்போதைக்கு பக்கத்தில் அந்த காற்று சொன்னிச்சான், ஏன் நீ அந்த ஊருக்கு போன, இங்கேயே இருக்கனால இப்போ பாரு, நீ அந்த ஊருக்கு போனனால உங்கள் ஜனம் தான் இப்படி ஆகி போச்சு, இனிமே நீ வந்து நீ இருக்கிற இடத்துலயே இரு சொன்னிச்சான். சரி நான் இனிமே இங்கேயே இருக்கிறேன்னு சொல்லிட்டு அதுவோ இருந்தாங்களாம். அந்த நாலு பேருமே சந்தோஷமா இருந்தாங்களாம் காட்டு இருக்கிறதுனால. இந்த க கதையிலேருந்து என்ன புரியுதுன்னா, நம்மளை யாரையும் அவாய்ட் பண்ணக்கூடாது, நம்மளும் யாரும் அவாய்ட் பண்ணக்கூடாது. நம்ம வந்து யாரையாவது நம்ம கூட இருந்தாங்கன்னா நம்ம வந்து அவங்கள வேண்டாம் போ அப்படின்னு சொன்னால் நம்மளுக்கு தான் பிரச்சனை. நம்ம கூட இருக்கிறவங்க நம்மளோடைய பழகட்டும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல்லையும் தொட்டுங்க. Bye bye.